ஏரலுடைய பிரிட்ஜ் கொலாப்ஸ் இன்னும் பார்க்கவே இல்லையே, காயல்பட்டத்துக்குள்ள நுழையவே இல்லையே. அப்ப என்னத்தை அவங்க வந்து தேசிய பேரிடர் எப்படி அறிவிப்பாங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை. சும்மா ஒரு கண் துடைப்புக்காக வந்திருக்கிறார்கள். நானும் களத்தில் நின்று கொண்டேன்னு சொல்லி காட்டுவதற்காக
அப்பன் விட்டு பணமான்னு கேட்கும் போது அது கிராமத்து மொழியில அது ஒரு எதிர்நிலையில போய் நின்றாரா? ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி கூட என்ன சொல்லிருக்காருனாக்க, சும்மாவே அவங்க நிதி தர மாட்டாங்க, இப்படி பேசினா நல்லதான்னு கேட்கிறாருல்ல.
திருத்தி கொண்டார்மா. உடனடியாக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து திருத்திக் கொண்டார். மாங்கனம் பொருந்திய மாண்புமிகு அமைச்சர் சீதாராமன் அவர்களுடைய நிர்மலா சீதாராமனுடைய தந்தையார் வீட்டு காசா?
வெள்ளம் மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது உதவி சேர வேண்டும், நிவாரணம் அளிக்க வேண்டும் தாண்டி இது முழுக்க முழுக்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மோதலா போறது சரியா?
இல்ல, இதை திசை திருப்புறது யாரு? தனக்கு வந்து நிதி கொடுக்கறதுக்கு வக்கீல்ல துப்பு இல்லைன்னா பொத்திக்கிட்டு நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு போகணும். 10 பைசா முறுக்கு, பள்ளிவாசல நொறுக்கு, துளுக்கனை கட்டு துளுக்கச்சியை கட்டு, துளுக்கனை வெட்டு துளுக்கச்சியை கட்டு. யாருடைய கோஷம்? RSS உடைய கோஷம். அந்த RSS உடைய பயிற்சி பட்டறையில பாஸ் பண்ண போய் தான் இன்றைக்கு வந்து பைனான்ஸ் மினிஸ்டராக, நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் இருக்கிறார். இப்ப பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அன்றைக்கு பிரச்சாரத்துல வந்து காங்கிரஸ் என்ன சொன்னாரு?
ஆமா
உங்க மாமா வீட்டு காசை எடுத்து கொடுக்குறீங்க சொன்னாரா இல்லையா? அப்ப மோடி சொன்னா மட்டும் வந்து உங்களுக்கு இனிச்சிச்சா?
ஆமா
மோடிக்கு மட்டும் தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்து ரத்தமா? உங்களுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில் சொல்லத்துக்கு தகுதி இல்லையா? உங்களுக்கு தெரியவில்லையா? வாயை பொத்திட்டு சும்மா இருங்க. அப்பா வீட்டு காசு என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நீ அதை விட மோசமான நீங்க பேசிருக்கிறீங்க. 2014ல இதே அப்ப இது பேரிடரா அறிவிக்க போறாரா? இப்ப நல்லா பார்த்தாரு தானே. இப்ப தூத்துக்குடியில சுத்தி பார்த்து விட்டார். பிரிட்ஜ் உடந்து கிடந்தது, மக்கள் வந்து ஆடு மாடுகள் செத்த மேட்டுலாம் எல்லாம் பார்த்திருப்பாரு. இப்ப அறிவிங்க அப்படியா அப்படியான்னு போட்டோவை பார்த்துட்டு போறாரு. போட்டோ ஷூட்டிங்கா வந்தீங்களா?
ஆமா, புகைப்படங்களை பார்த்திருக்காருல்ல.
3000 பேருக்கு வந்து ஜாமான்களை வரோம், நிவாரண பொருட்களோட நான் வருகிறேன் என்று டிக்ளேர் பண்ணிவிட்டு வராரா இல்லையா திருமாவளவன்? இப்படி வரணும். நீங்க வந்து என்னத்தை கொடுத்தீங்க? சரி, என்னத்தை கொடுக்க? நிர்மலா சீதாராமன்ஜி அதீத கனமழை பொழிந்த காயல் பட்டத்துக்கு வர தயாரா? பொதுமக்களாக எங்களை பார்த்து சந்திக்க நீங்கள் தயாரா? சவாலாக வைக்கிறேன். நீங்க வாங்க, என் செட்டப் வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
வரமாட்டாங்களா என்ன அவங்க? நீங்களும் மக்கள் தானே, ஏன் வரமாட்டாங்களா? வருவாங்களே கண்டிப்பா. arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற சிறப்பு விருந்தினர் சமூக நீதி பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார். குறிப்பா தென் மாவட்டங்களுடைய அந்த பேரிடர் காலத்தை யாரால் மறக்க முடியாது. தென் மாவட்டமே நீர் மூழ்கியது என்றால் அது மிகையல் என்று நினைக்கிறேன். என கல ஆய்வை நீங்க நினைச்சுக்கிங்க, நாங்கள் செய்தி சேகரிக்கும் போது அதெல்லாம் அறிகிறோம். ஆனா இது ஒரு பேரிடரே இல்லை, அதை ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டோம், அப்படி அறிவித்து பழக்கம் இல்லை என்று சொன்ன திரு அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேரடியாக ஆய்வு தந்திருக்கிறார் பிரதமரின் உத்தரவின் பேரில். இப்பொழுது ஓகே, ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு பேரிடர் தான் புரிஞ்சுக்கிட்டு கள ஆய்வுக்கு எப்படி பாக்குறீங்க? நீங்க களத்துல இருக்கிறீங்க, அங்க என்ன நடந்தது?
ஆக்சுவலா அவங்க 2-3 இடத்துக்கு போயிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலையும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் போயிருக்கிறார்.
ஓகே.
அதுல வந்து பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை பிரிட்ஜு, இப்போ புல்லாவளிங்கிற கிராமத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். நான் தொடர்பில் தான் இருக்கிறேன் அங்க உள்ள இருக்கக்கூடிய மக்கள். ஆனா யாரும் ரிப்போர்ட்டர்ஸ் அலோவ் பண்ண மாட்டிருக்காங்க. தந்தி டிவி மட்டும் ஃபோக்கஸ் கொடுக்குறாங்க. திடீர்னு இங்கிலீஷ்ல எல்லாம் பேசுறாங்களே, பொதுமக்கள் இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. என்னுடைய தூத்துக்குடி மக்கள், என்னுடைய தொப்புள் உறவுகள், நானும் தூத்துக்குடி மாவட்டத்தை பிறந்து வளர்ந்துருக்கேன். திடீர் புடின்னு எல்லாம் சுத்தி இருக்க ஆட்களை இங்கிலீஷ்ல பேசுறாங்க. நான் நினைச்சேன் நிர்மலாஜி வந்து ஒருவேளை லண்டன் இங்கிருந்து போயிட்டாங்களோ, அமைச்சரோ அதிகாரிகளோ வரவில்லை அதுன்னு முதல்ல பதிவு செய்தது நான் தான் அறக்கழகத்துல. எப்போ?
ஓகே.
16ஆம் தேதி 17ஆம் தேதி. இப்ப அமைச்சர்கள் வந்து முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா அத்தனை அமைச்சர்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டம் தான் இருக்காங்க. எல்லா அமைச்சரையும் பார்க்கலாம். முதலமைச்சர்ல இருந்து தொடங்கி அத்தனை அமைச்சரையும் பாத்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 50 எம்எல்ஏக்கு அமைச்சரையில பார்த்து முடிச்சு விட்டேன் இந்த ஒரு வாரத்துல. அவ்வளவு பேர் வந்து முக்குக்கு முக்கு சந்துக்கு சந்து வந்து நின்று தண்ணியில வேட்டியை மடித்து கட்டுக்கொண்டு இறங்கி நின்று வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்போ வந்து நின்றுகிட்டே சொல்றாங்க அமைச்சர் வரையில அதிகாரி வரையிலன்னு ஆள் சொல்றாரு.
ஓகே.
அது மாதிரி சாப்பாடு தான் தந்தாங்க, பிஸ்கட்டு தந்தாங்க, பால் பாக்கெட் தந்தாங்க. சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷமே யாருமே வர இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
6 கிலோமீட்டர் நடந்து நான் என்ன செஞ்சோம், நாங்க வந்து சாப்பாடை பெற்றுக்கொண்டோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப்பு, ஒரு நேர்காணல் மாதிரி இருக்குது.
ஓ.
நிர்மலா சீதாராமன் அவர்களை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. அவ்வளவு தூரம் படிச்ச பண்பாளர்களாக கிராமத்துல இருக்கிறாங்க, பண்பாளர்களாக இருப்பாங்க.
ம்.
படித்த ஆங்கிலம் தெரிஞ்ச சரளமா பேசக்கூடிய மக்களா உப்பளத்துல இருக்கிறாங்க. உப்பளத்தில் நின்று கொண்டு இந்த புதுக்கோட்டை பிரிட்ஜு வந்து அடித்து நொறுங்கி போய்விட்டது, அந்த பிரிட்ஜையே க்ளோஸ் பண்ணணும்னு ஆள் பேசுறாங்க.
ம்.
இந்த தமாசு என்ன தெரியுமா, கூட்டத்துல நின்று ஒரு ஆள் பேசுறாரு, ஸ்டெர்லைட்டு கழிவுகளை எல்லாம் அங்கே கொட்டி இருக்கிறார்கள், அதை அப்புறப்படுத்தணுங்கிறாப்ல.
ம்.
காது கொடுத்தே கேட்க மாட்டேங்கிறாரு அந்த குரலை.
ஓ. ம்.
ஸ்டெர்லைட்டு கழிவுகளை நீக்குமா அந்த இடத்த விட்டு?
ம். ம்.
பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுல அவரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் வந்து எங்களுக்கு களப்பணி ஆற்றினார்கள்.
ஆமா, அதையும் சொல்றாங்க.
ஒரு ஆள் சொல்றாப்லங்க. எப்பா கீதா ஜீவன், அமைச்சர் கீதா ஜீவன் அக்கா வந்து அவ்வளவு தூரம் போய் நின்று வேலை செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு நேரடியாக தெரியும். எம்பி கனிமொழி அக்கா வந்து அவ்வளவு தூரம் இன்று வரைக்குமே தண்ணியில கடந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள், மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆறு சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
ஓகே. ம். உதவி வந்தாரு நேர.
உதயநிதி ஸ்டாலின் 2 முறை வந்திருக்கிறாப்ல. உதயநிதி ஸ்டாலின் முதல் தடவை வந்து காயல்பட்டத்துக்கு வரும்போது மக்கள் கொந்தளிப்பில் இருக்கும்போது கூட மக்களை சந்தித்தார்.
ஓ. ம். ம்.
நூத்திக்கணக்கான இளைஞர்கள் வந்து அவரை சூண்டு நின்று என்ன செஞ்சாங்க, பேசினாங்க. எப்போ 4ஆம் நாள் 5ஆம் நாள் வந்துட்டாரு. இப்போ என்ன சொல்றாங்க, நம்ம பேர் அம்மா பேருங்கிறது பேர் வர மாட்டேங்குது, நிர்மலா சீதாராமன் நிம்மி நிம்மி தான் வருது.
நிறுவனம்
நம்ம வந்து மரியாதைக்குரிய கண்ணியத்திற்குரிய நிர்மலா சீதாராமன் அப்படியே சொல்ல வேண்டியிருக்கு.
மத்திய அமைச்சர் இல்லையா, அதனால அதுக்குரிய மரியாதை கொடுக்கணும்ல.
ஆமா, மரியாதை கொடுத்துருவோம். இப்படி இருக்குது. இது பொதுமக்களிடம் வந்து அவரை சந்திக்கவில்லை, பேரிடர் வந்து நிவாரணம் வழங்க வந்த மாதிரி தெரியல, ஒரு அடையாளமான ஒரு அடையாளத்துக்காக நானும் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு வாரம் கழித்து வந்திருக்கிறார். கட்சிக்காரர்களை சந்தித்திருக்கார். எனக்கு பார்க்க எங்க மாமா நயினார் நாகேந்திரன் அமைதியா பின்னாடி நின்று கையை கட்டிக்கிட்டு போறது பார்த்தா எங்க மாமா நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ உடைய செட்டப்பாக இருக்குமோ இது, அவரை திருப்திப்படுத்துறதுக்காக கட்சிக்காரர்களை வந்து பொதுமக்களா காட்டியிருக்காரோ தான் எனக்கு சொல்ல தோணுது. அப்படிதான் இருந்துச்சு இந்த நேர்காணல். போயிட்டு இருக்கு, லைவ்ல போயிட்டு இருக்கு பாருங்க.
இல்ல, இது வெளில ஒரு அபாயகரமான பேரிடர் காலகட்டம். இதுல இவ்வளவு அளவுக்கு அரசியல் நடக்கும் சொல்றதை எப்படி நம்புறது? ஏன் உண்மையிலேயே வந்து பாத்திரம் எடுத்துக்க முடியாதா?
ஏனென்றால் நான் என்ன சொல்றேன், இதை வந்து எப்ப என்ன செஞ்சிருக்கணும், இன்னைக்கு தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று சொல்றதாக இருந்தால் நீங்க வந்து கள ஆய்வு செய்து பார்த்து விட்டு எந்த விதமான மக்கள் எல்லாம் பொய் சொல்றாங்க, மீடியாலாம் பொய் சொல்லுது, அது சாதாரண மழைங்க, அது எப்படிங்க அறிவிக்க முடியும் அப்படி என்று சொல்லியிருந்தால் நாங்க நம்பியிருப்போம். நீங்க அங்க உட்கார்ந்துக்கிட்டு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு நீங்க வந்து இப்போ நான் கள ஆய்வுனை வந்து என்ன செய்ய போறீங்க? இப்போ தேசிய பேரிடர் நிவாரணம் தரமாட்டோம் அப்படி அறிவிக்க மாட்டோம்னா அதுல சூழ்ச்சமம் தெரியுது. அப்படி அறிவித்தால் நீங்க 1000 கோடி லாஸ்ன்னு சொன்னா கிட்டத்தட்ட 750 கோடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றிய அரசு வந்து கொடுக்க வேண்டும். 250 கோடி தான் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய வரும். அப்ப அந்த சட்டத்தை தெரிஞ்சனாலதான் என்ன செய்றாங்க, நாங்க இல்ல அறிவிக்க மாட்டோம் என்று சொல்கிறாங்க. அதுலயும் பொய் என்ன, சுனாமியை நாங்கள் அறிவிக்கவில்லை. எப்ப சுனாமிங்கிற அந்த டைம் 2004 வரும்போது அது வந்து நேஷனல் டிசாஸ்டர் அந்த ரெக்கவரி ரிலீஃப் அந்த அந்த சட்டமே இல்லை. தேசிய பேரிடர் மேலாண்மை சட்டமே வந்து சுனாமிக்கு பிறகுதான் இயற்றப்பட்டது. அப்ப பொதுமக்களுடைய அந்த அவேர்னஸ் இல்லாத தன்மையை பயன்படுத்தி கொண்டு இவர்கள் எதையா சொல்லிக் கொண்டிருக்கார்கள். நான் இப்பவும் கேட்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நிர்மலா சீதாராமன்ஜி அதீத கனமழை பொழிந்த காயல் பட்டத்துக்கு வர தயாரா? பொதுமக்களாக எங்களை சந்திக்க நீங்கள் தயாரா? சவாலாக வைக்கிறேன், நீங்க வாங்க, செட்டப் வர சொல்லுங்க,
வரமாட்டாங்களா என்ன அவங்க? நீங்களும் மக்கள் தானே, ஏன் வரமாட்டாங்களா? வருவாங்களே கண்டிப்பா.
வர சொல்லுங்கிறேன். நீங்க வர சொல்லுங்க. இப்ப நாளைக்கு தொல் திருமாவளவன் வருகிறார், சொல்லிவிட்டு வருகிறார், நான் இந்தந்த நேரத்துக்காக வருவேன், காயல்பட்டத்துக்கு நான் வர இருக்கிறேன், திருச்செந்தூருக்கு நான் வர இருக்கிறேன், ஏரல் பகுதி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு நான் வர இருக்கிறேன், தூத்துக்குடிக்கு நான் வர இருக்கிறேன், திருநெல்வேலிக்கு நான் வர இருக்கிறேன். எப்படி வர்றாரு? சும்மா பார்வையிட வரல. 3000 பேருக்கு வந்து ஜாமான்களை வர்றோம், நிவாரண பொருட்களோட நான் வருகிறேன் என்று டிக்ளேர் பண்ணிவிட்டு வர்றாரா இல்லையா திருமாவளவன்? இப்படி வரணும். நீங்க வந்து என்னத்தை கொடுத்தீங்க? சரி, என்னத்தை கொடுக்க போறீங்க? என்னத்தை கொடுக்க போறீங்கன்னா, இப்ப திருமாவளவன் போன்றவர்கள், எழுச்சி தமிழர் திருமாவளவன் போன்றவர்கள் ஒரு கோரிக்கை வச்சார, 2000 கோடி தாங்க, அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்னு, அதை நீங்க நிறைவேற்றுவீங்களா?
அப்ப இது பேரிடரா அறிவிக்க போறாரா? இப்ப நல்லா பார்த்தாரு தானே, இப்ப தூத்துக்குடியில சுத்தி பார்த்து விட்டார், பிரிட்ஜ் உடந்து கிடந்தது, மக்கள் வந்து ஆடு மாடுகள் செத்த மேட்டெல்லாம் எல்லாம் பார்த்திருப்பாரு. இப்ப அறிவிங்க அப்படியா அப்படியான்னு போட்டோவை பார்த்துட்டு போறாரு. போட்டோ ஷூட்டிங்கா வந்தீங்களா?
ஆமா, புகைப்படங்களை பார்த்திருக்காருல்ல, நேரம் பார்த்தோம்னா புகைப்படம் பார்த்தாங்கன்னா கொஞ்சம் அங்க நடக்கிற சூழலை பார்க்க ஒரு மத்திய அமைச்சர் நேரம் இல்லாம வந்திருக்கலாம். அதனால புகைப்படங்களை பார்த்துருக்கிறத அதை சரியா எடுத்துக்க முடியாதான் நான்.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன், இவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு நியாயவான்களா இருந்திருந்தா 4000 கோடி எங்கன்னு கேட்டிருக்க மாட்டார். உண்மையிலேயே வந்து தேசிய பேரிடர் இல்லை, வெள்ள நிவாரணமா வந்து கொடுக்க வேண்டும் எடப்பாடி சொல்லிவிட்டாருங்க. இன்றைக்கு எடப்பாடி என்ன சொல்லியிருக்கிறார்?
ஆமா ஆமா
தொடர்ச்சியாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், யூனியன் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாடு கேட்கக்கூடிய நிதியை தர மறுத்து கொண்டே இருக்கிறது. பொதுவா அடிச்சிட்டாப்ல. திமுக கேட்டாலும் தரமாட்டிருக்காங்க, அதிமுக தரமாட்டாங்க.
ஆமா, நீ பேசியிருக்காரு.
அது உண்மைதானே. இன்றைக்கு ஜிடிபியில 8.8% நம்ம கொடுக்குறோங்க. அதாவது இந்தியாவுடைய வருமானத்துல ஒட்டுமொத்த ஜிடிபி வருமானத்துல நம்ம 9% மகாராஷ்டிரா யூபிக்கு அடுத்து நாம தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவ்வளவு பெரிய ஒரு ரெவன்யூ வந்து நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம். நமக்கு திருப்பி எவ்வளவு தர்றாங்க? இந்த அம்மையார் என்ன சொன்னாங்க, நிர்மலா சீதாராமன் 4000 கோடி எங்கன்னு கேட்டாங்க. ஐயோ, நான் என்னத்தை சொல்றது? 4000 கோடி நீங்க கொடுத்த காசா?
ம்
உதயநிதி ஸ்டாலின் அப்பன் வீட்டு காசு கொடுத்தான் அப்படிலாம் சொல்றாரு. 4000 கோடி யாருடைய காசு? மோடி வீட்டு காசா? நிர்மலா சீதாராமன் அவர் சாங்ஷன் பண்ணதா? சென்னை மழை வெள்ளத்திற்கு வந்து அதுல வேர்ல்டு பேங்குடைய கடன் இருக்கிறது, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்குடைய கடன் இருக்கிறது, ஆசிய வங்கியுடைய கடன் இருக்கிறது, ஜெர்மன் டெவலப்மெண்ட் பேங்குடைய கடன் இருக்குது.
ம் ம்
எல்லாம் சேர்த்து யாரு கொடுக்குறாங்க? Greater Chennai metropolitan Chennai municipality வந்து கடன் வாங்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்காக வந்து 4% வட்டி கட்ட போறாங்க.
ம் ம்.
இதுல நிர்மலா சீதாராமனுக்கு என்ன ரோல் இருக்கிறது? மோடி அரசாங்கத்துக்கு என்ன ரோல் இருக்கிறது? ஒன்றிய அரசுக்கு என்ன ரோல் இருக்கு? என்னமோ இவங்க கொடுத்த மாதிரியும் இவங்க வாங்கின மாதிரியும் ஏன் இந்த பில்டப்பை வந்து நீங்க என்ன செய்றீங்க, கட்டுறீங்க? அப்ப அதீத கனமழை என்று தெரிந்திருந்தும் கூட இவர்கள் வந்து வஞ்சிக்கிறாங்க. இது 2000 வருஷமா இருக்கக்கூடிய ஆரிய திராவிட போர் தான் இது.
இல்ல இல்ல, குறிப்பா அவரு சென்னைக்கு ஒரு 7000 கோடியும் தென் மாவட்டத்துக்கு ஒரு 2000 கோடியும் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தம் வந்து 21,000 கோடி கிட்ட தேவைப்படும் சொல்றாங்க. ஆனால் இதுவரையும் 900 கோடியும் கொடுத்துருக்காங்க. அதுலயும் கூட இது வழக்கமாக பேரிடர் இல்லாத காலத்தில் கூட கொடுக்கப்பட வேண்டிய நீதிதான் ஒரு குற்றச்சாட்டை உதயநிதி ஸ்டாலின் வைக்கிறாரு. அதையும் தாண்டி உங்க அப்பா வீட்டு சொத்தாங்கிற விஷயமும் சர்ச்சையா இருக்கு இல்லையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? யார் சொல்றது உண்மைன்னு எடுத்துக்கிறது?
அதைத்தானே திருப்பி வந்து போட்டாங்க. அவர் சொன்னக்கூடிய அந்த அவர் கோபம் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் வந்து நிர்மலா சீதாராமனை கம்பேர் பண்ணும்போது அரசியல் அனுபவத்துல கம்மியான ஆளு தான். நிர்மலா சீதாராமன் சீனியரு, இவர் ரொம்ப ஜூனியர் வச்சுக்கிறோங்க.
ம்
படாத பாடு படுத்தாரா இல்லையா? நிர்மலா சீதாராமன் வந்து உருட்டு பிறண்டு ஐயோ அவர் அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்திருக்கணுமே. ஒருவேளை நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வந்து இந்த தமிழுடைய புரிதல்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் பேசும்போதே மூஞ்செல்லாம் ஒரு பாதியா டென்ஷன் ஆக்கிட்டு ஒரு ஆக்ரோஷமா ஏன் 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 இந்த அக்க போற அலப்புற, உங்களுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு பதில் சொல்லத்துக்கு தகுதி இல்லையா, உங்களுக்கு தெரியவில்லையா? வாயை பொத்திட்டு சும்மா இருங்க. அப்பா வீட்டு காசு என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. நீ அதை விட மோசமான நீங்க பேசிருக்கிறீங்க. 2014 இதே மோடி, இப்ப பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அன்றைக்கு பிரச்சாரத்துல வந்து காங்கிரஸ் என்ன சொன்னாரு?
ஆமா
உங்க மாமா வீட்டு காசை எடுத்து கொடுக்குறீங்க சொன்னாரா இல்லையா? அப்ப மோடி சொன்னா மட்டும் வந்து உங்களுக்கு இனிச்சிச்சா?
ஆமா
மோடிக்கு மட்டும் தக்காளி சட்டி, எங்களுக்கு வந்து ரத்தமா? கேப்பமா மாட்டோமா?
இல்ல இல்ல அதுக்கு இது
சரி, பப்புன்னு சொன்னாரே பிரதமர் இன்னைக்கு.
இல்ல அதுக்கு இது பதில்னு எடுத்துக்கிறதா எப்படி? அவரும் ஒண்ணு மோடியே சொன்னதெல்லாம் தவறு தானே, அதே இதே உதயநிதியும் பயன்படுத்துறது சரியாங்கிறேன்.
முதல்ல உங்க பின்னாடி உள்ளதை கழுவிட்டு அடுத்தது என்ன செய்யணும்? உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்லணும். இதை நாகரிகமா சொல்லணும், இவ்வளவு நாகரிகமா சொல்ல முடியாது. பப்பு என்று அவ்வளவு பார்லிமெண்ட்ல லைவ்ல போயிருக்கும் போது ஒரு காங்கிரஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பப்பு என்று விமர்சனம் செஞ்சவர் மோடி பிரதமர். அவருக்கு அடுத்த நிலைமையில இருக்கிற சீதாராமன் வந்து எப்படி உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து உபதேசம் பண்றாரு? மோடிக்கு உபதேசம் பண்ணுங்க. கோலி மாரோ சாலோ கோட்டாங்களே, எல்லாம் சுட்டு தள்ளியா, சிறுபான்மையா தலித்துல சுட்டு தள்ளி, முஸ்லீமை சுட்டு தள்ளி, கோலி மாரோ சாலோக்கோ. இந்த கோஷம் எங்க உள்ளது? 10 பைசா முறுக்கு, பள்ளிவாசல நொறுக்கு, துளுக்கனை கெட்டு துளுக்கச்சியை கட்டு, துளுக்கனை வெட்டு துளுக்கச்சியை கட்டு. யாருடைய கோஷம்? RSS உடைய கோஷம். அந்த RSS உடைய பயிற்சி பட்டறையில பாஸ் பண்ண போய் தான் இன்றைக்கு வந்து பைனான்ஸ் மினிஸ்டராக, நிதி அமைச்சராக நிர்மலா சீதாராமன் இருக்கிறார். அப்ப நிர்மலா சீதாராமன் உடலில் ஓடக்கூடிய ரத்தம் RSS ரத்தம், சனாதன சங்பரிய ரத்தம் தானே. அதனால தான் அந்த திராவிடத்துக்கு எதிராக வந்துடணும். அதுல கூட கலைஞரை புகழ்ற மாதிரி இவங்க தாத்தா யாரு தெரியுமா? தாத்தா போட்ட சாப்பாடுல வந்திருக்காரு.
ஒரு தமிழறிஞர்.
இப்படிலாம் நீங்க பேசுறீங்களே, நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து ஆலோசனை சொல்றோம், அறிவுரை சொல்றோம்னு வந்துட்டு நீங்க அந்த பாடி லாங்குவேஜ் நீ பார்த்தா தெரியும். அந்த இதோட கட் பண்ணி போட்டு பாருங்க. இந்த தாத்தா, உங்க தாத்தா கலைஞர் யார் தெரியுமா? பெரிய இலக்கியவாதி, பெரிய கவிஞர். ஆமா, அந்த இலக்கியவாதி கவிஞரை தான் உங்க வேதாந்தி சொன்னாரு. உங்க பிஜேபியுடைய வேதாந்தி நாக்கை வெட்டுவேன் என்று சொன்னார்.
இது வெள்ள நிவாரணம், வெள்ளம் மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதாவது உதவி சேர வேண்டும், நிவாரணம் அளிக்க வேண்டும் தாண்டி இது முழுக்க முழுக்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் மோதலா போறது சரியா?
இல்ல, இதை திசை திருப்புறது யாரு? தனக்கு வந்து நிதி கொடுக்கறதுக்கு வக்கீல்ல துப்பு இல்லைன்னா பொத்திக்கிட்டு நவ துவாரங்களையும் பொத்திக்கிட்டு போகணும். சும்மா வந்து இப்ப பாருங்களேன், கலைஞரை திட்டினவர்கள் இவர்கள். Stalin is more dangerous than Karunanidhi சொன்னது யாரு? எச் ராஜா. இன்னைக்கு வந்து அந்த வழியில வந்த நிர்மலா சீதாராமனு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் நினைச்சாரு, அப்ப இப்ப வந்து சுப்பன்னு சொல்லியிருக்காரு, திட்டிருக்காரு. இதுதான் மேட்டர்.
பிஸ்கட் எல்லாம் ஒரே பிஸ்கட் தான், பேக்கேஜ் மட்டும் வேற. அங்க மோடி, ஹெச் ராஜா, நிர்மலா சீதாராமன் எல்லாம் ஒரே குட்டையில ஒரே மட்டைகள், அவ்வளவுதான். நீ அப்படிதான் நீங்க பாக்கணும். கேட்ட சப்ஜெக்ட் என்ன? நிவாரணம், பேரிடர் நிவாரணம். அதுக்கு உள்ள நீங்க வருவீங்களா?
இல்ல அதத்தே வந்து ஒரு முறையா மத்திய அரசு தரம் இருக்கிறது, அல்லது மத்திய அரசு அரசு செய்கிறது, அல்லது மத்திய அரசு மாநில அரசை பழி வாங்குகிறது, இந்த மாதிரி வார்த்தையை போட்டுதான் தப்பு இல்லை. ஆனா அப்பன் விட்டு பணமான்னு கேட்கும் போது அது கிராமத்து மொழியில அது ஒரு எதிர்நிலையில போய் நின்றாரா? ஏன்னா இன்னைக்கு எடப்பாடி கூட என்ன சொல்லிருக்காருனாக்க, சும்மாவே அவங்க நிதி தர மாட்டாங்க, இப்படி பேசினா நல்லதான்னு கேட்கிறாருல்ல.
திருத்தி கொண்டார்மா. உடனடியாக வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து திருத்திக் கொண்டார். மாங்கனம் பொருந்திய மாண்புமிகு அமைச்சர் சீதாராமன் அவர்களுடைய நிர்மலா சீதாராமனுடைய தந்தையார் விட்டு காசா உள்ள கண்டிப்பா சொல்லிட்டு இப்ப மாதிரி தாங்கன்னு கேட்டாரா இல்லையா? திருத்திக்கிட்டாரு.
ம்
உங்க அப்பா விட்டு காசான்னு சொல்றது உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிட்டுன்னா, நான் கேட்கிறேன், ஒரே ஒரு நாள் வந்து இந்தியா கூட்டணியுடைய மீட்டிங்காக வந்து திரு ஸ்டாலின் போனாருங்க முதல்வர். அதை ஏன் விமர்சனம் பண்ணாரு இவரு பத்திரிகை மீட்டிங்ல?
ம்
அவர் சும்மா போயிட்டு வந்தாரு. இந்தியா கூட்டணியுடைய தலைவரை பார்க்கவும் போனாரு. அது ப்ரீ பிளான்டு மீட்டிங், அது முக்கிய தலைவரா திரு ஸ்டாலின் இருக்கிறார், முதல்வர் இருக்கிறார்.
ம் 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 ம்
அது மட்டும் போயிட்டு வரவில்லை. முதல்வர் வந்து பிரதமர் மோடியை பார்த்தாரா இல்லையா? மோடியை சந்தித்து இதுக்கு ஒரு நிவாரணம் தாங்க, நிவாரண நிதியை ஒதுக்குங்கன்னு கேட்டார, அதையும் கொச்சப்படுத்தாங்க இந்த அம்மா. அப்போ வந்து முழுக்க முழுக்க இந்த அம்மாவுடைய நிர்மலா சீதாராமன் அவருடைய உள்ளத்துல இருந்து வன்மம், அவங்க இயலாமை, திமுக கூட்டணியை வந்து இங்க வீழ்த்த முடியாத இயலாமை, கடைசியா இருந்த எடப்பாடிங்கிற ஐயா எடப்பாடியுடைய அந்த கிரிப்பும் போயிடுச்சு, ரோட்ல வந்து அரசியல் அனாதையாக வந்து பாஜக நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே என்ன செய்வோம், எதையா என்ன செய்வோம், கோவப்பட்டு வந்து அந்த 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 வெறியில வந்து என்ன செய்யறாங்க, உதயநிதி ஸ்டாலினா தாக்குனார். இதுதான் மேட்ரு. ஆனா இது வரைக்கும் மேட்ரு நடக்கல, விஷயம் நடக்கல. இன்னைக்கு சொன்னது ஃபுல்லா பொய்யா இல்லையா?
ம் ம்.
ஸ்டேட், அதாவது அந்த இது இருக்கு இல்லையா,
இல்ல இப்ப அங்க இல்ல நிர்மலா சீதாராமன் உங்க ஸ்பாட்டுக்கு வந்துட்டு ஒரு நம்பிக்கைக்குரிய பதில்களை நிதி கொடுப்பது போல் ஏதாவது வாய்ப்புகள் இருக்கிறதா?
காயல்பட்டது வந்து
முதல்ல அதான் பேசுவோமே. அது அவர் அங்க வந்து பேசியது என்ன, அவர் எடுத்த நடவடிக்கை என்ன?
ஒண்ணும் கிடையாது, சுத்திட்டே இருக்காப்ல.
என்ன சாபம் அங்க இருந்து வந்திருக்காங்க, ஒண்ணு இல்லைன்றீங்க.
நடவடிக்கை ஆமா, அப்படி பேசாம அங்க வர சொல்ல, திருச்செந்தூர்ல பெரிய முருகன் கோயில் இருக்குங்க, வந்து அவரை அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு சாமி கும்பிட்டு போக சொல்லுங்க, வந்ததுக்கு பிரயோஜனமா இருக்கும். வானிலை அறிக்கையை முற்கூட்டியே கொடுத்தாங்களாம் சொல்றாருங்க இந்த பேட்டில சொல்லு.
ஆமா சொல்றாங்க.
எங்க கொடுத்தாங்க? காயல் பட்டத்துக்கு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்கு பாத்துருமா? அந்த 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 சர்வே அனுப்பியிருக்கேன், மக்களுக்கு போட்டு காமிங்க. வெறும் 7% போட்டிருக்காங்க.
ம் ஓ
காயல்பட்டினத்துல வந்து 94 சென்டிமீட்டர் அதீத கனமழை, எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபால். எங்க ப்ரிடிக்ட் பண்ணீங்க?
ஆமா.
சொல்லவே இல்லையே காயல்பட்டத்தை.
ஆனா அவங்க என்ன சொல்லிருக்காங்க? அவங்க முன்னெச்சரிக்கை எவ்வளவு கொடுத்துருக்காங்க?
அவங்க 21%, 21 சென்டிமீட்டர் மேக்சிமம், 7 to 21 தான் கொடுத்துருக்குறாங்க.
ஓ ஓ maximum.
அந்த ஒரு மாசத்துடைய அந்த சார்ட்டை நம்ம வந்து போட்டிருக்கிறோம்.
Okay okay okay.
பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வானிலை மையம் இருக்கு இல்லையா, தேசிய வானிலை மையத்தினுடைய ஒன்றிய அரசுடைய வானிலையுடைய ரீஜனல் ஹெட் ஆஃபீஸ் சென்னையில இருக்கு.
ம்
அதன் மூலமாக வந்த டேட்டா நான் எங்க டேட்டா ஆனு ஃபுல்லா செக் பண்ணி பார்த்தேங்க.
ம்
ஒரு மாசம் டேட்டா செக் பண்ணி பார்த்தேங்க.
ம்
அப்படி ஒரு எந்த விதமான வார்னிங் கிடையாதுங்க. நாங்களாகத்தான் போது ரேடார் செக் பண்ணி அந்த யூரோப்பியன் மாடல் எடுத்துக்கிட்டு அமெரிக்காவுடைய மாடல் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அழகா இது மோசமான மழையாக இருக்கிறது இப்படி நாங்க லேமன் தான் நாங்க என்ன செஞ்சோம், அறிவிப்பை கொடுத்து கொண்டு இருந்தோம்.
ம். ஓ ஓ.
இதுதான் உதார்த்தமான நிலை. ஆக இவர்கள் வந்து சயின்டிபிக்காவும் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, தோல்வியுற்றிருக்கிறாங்க. களத்திலும் தோல்வியை தழுவிருக்கிறார்கள். இதை மறைப்பதற்காக உதயநிதி ஸ்டாலின் மீது பாய்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் வந்து இவங்க நிர்மலா சீதாராமன் போட்ட லூஸ் பால 6-6 அடிச்சு முடிச்சிட்டாப்ல. அரை மணி நேரம் பேட்டியில இங்க இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் கூடாரமும் காலியா போயிட்டு அதான் மேட்ரு. இப்ப அத்தனை பேரும் கேட்பான், நிர்மலாஜி வந்துட்டாங்கல்ல பாத்தீங்கல்ல, இப்ப தேசிய பேரிடரா அறிவிங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இந்த குரல் வந்து பிஜேபில இருந்தே வரும். ஆனா பாருங்களேன்,
இல்ல, நம்ம நான் இறுதியா ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப வந்த பிறகு இதை வந்து அவங்க பார்த்து நேரடியாக உணர்ந்த பிறகு அல்லது புகைப்படங்களை பார்த்த பிறகாவது பேரிடர் என்று அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? அது எப்படி இருக்கா சூழல் அங்க மட்டும் அது மட்டும் சொல்லு.
முக்கியமான இதை நீங்க பார்க்கவில்லையே, அவங்க தூத்துக்குடியவே தாண்டவில்லையேங்க. தாமிரபரணியுடைய ஆற்றல் தானே மிகப்பெரிய பிரச்சனை. ஏரல்லையே அந்த மாதிரியான ஏரியாக்கள் தான் நீங்க அங்க போக வேண்டும், சிறிய கொண்ட பக்கம் வர வேண்டும். ஆழ்வார் திருநகரி பக்கம் வரவே இல்லையே. ஏரலுடைய பிரிட்ஜ் கொலாப்ஸ் இன்னும் பார்க்கவே இல்லையே. காயல்பட்டத்துக்குள்ள நுழையவே இல்லையே. அப்ப என்னத்தை அவங்க வந்து தேசிய பேரிடர் எப்படி அறிவிப்பாங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை. சும்மா ஒரு கண் துடைப்புக்காக வந்திருக்கிறார்கள்.
ம் ம்.
நானும் களத்தில் நின்று கொண்டேன்னு சொல்லி காட்டுவதற்காக ஒரு வாரம் கழித்து வந்திருக்கிறார்கள். அதான் மேட்ரு. இன்னும் சொல்ல போனால் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வந்து மழை பெய்து கொண்டிருக்கும் போதே என்னை தொடர்பு கொண்டு எப்படியா வந்து இறங்கிறவா, நான் வந்து ஏர்போர்ட்டை வந்து எப்படியா இறங்கிடுவேன் தூத்துக்குடி ஏர்போர்ட்ல. அதுக்கப்புறம் நாங்க தான் நிறுத்தினோம், வந்துடாதீங்கன்னா பிரிட்ஜெலாம் கொலாப்ஸ் ஆகி கிடக்குது, நீங்க வர முடியாது, நீங்க படகு மூலமா தான் வர, ரொம்ப ரிஸ்க்கு, ஏன் அமைச்சர்களே உள்ளே வர முடியல, எந்த எம்பி எம்எல்ஏக்கள் உள்ள வர முடியலன்னு நாங்க தான் தடுத்து நிறுத்தினோம். அதன் காரணமாக தான் வந்து நாளைக்கு வர்றார் ஒரு வாரம் கழித்து. இருந்தாலும் வந்து அவங்களுடைய எல்லா நிர்வாகிகளையும் களத்தில் இறக்கி விட்டுட்டாரு.
ஓ ஓ ஓகே.
விசிகாவுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா கேம்ப் கேம்பா அடிச்சு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி திமுகவுடைய நிர்வாகிகள், காங்கிரஸ் நிர்வாகிகள், கம்யூனிஸ்ட் தோழர்கள், அத்தனை தோழமை, குறிப்பா தமுமுக, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, எஸ்டிபிஐ எல்லா கட்சிக்காரங்களும் வந்தாங்க. அப்படியே பள்ளிவாசலாம் திறந்து விட்டு, சர்ச்சுகளை எல்லாம் திறந்து விட்டு, கோயில் எல்லாம் திறந்து விட்டு என்ன பண்ணாங்க, மக்களை வந்து அடைக்கலாம் கொடுத்ததுனால இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பேரிடர் வந்து இப்ப வந்து மக்கள் வந்து பெரிய அளவுக்கு சேதாரம் இல்லாம காப்பாற்றப்பட்டது. ஏன்னா 32 பேரோ 40 பேரோ சொல்லியிருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை கூட சரியான தெரியவில்லை.
ஆமா ஆமா.
நிறைய பேர்கள் வந்து இந்த வெள்ளத்திலே வந்து அடித்து செல்லப்பட்டிருக்காங்க.
ம் ம்.
இதான் யதார்த்த நிலை.
Okay okay okay
உண்மையிலேயே தேசிய பேரிடர் என்று அறிவிக்கிறதற்கு முழு தகுதி வாய்ந்த இந்த சம்பவத்தை வந்து பொத்தாம் பொதுவாக கடந்து செல்வதை வந்து நம்ம வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நிர்மலா சீதாராமன் இதற்கு பிறகாவது என்ன செய்யணும், தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை ஒதுக்கணும். இல்லைன்னு சொன்னா அவரை இனிமே வந்துட்டு நிதி அமைச்சர் என்று சொல்லக்கூடியதற்கு அவருக்கு தகுதியை இழந்து விடுகிறார் என்று நம்ம சொல்கிறோம்.
okay okay okay. அதாவது இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடி பகுதியை, குறிப்பா தென் மாவட்ட பகுதியை முழுக்க சுற்று பார்வையிட்டிருக்கிறார். குறிப்பா புகைப்படம் பார்த்தா கூட அது நேரடியாக பார்த்ததாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் இதற்கு பிறகாக ஒரு பேரிடர் காலம் என்று அறிவிப்பார், பேரிடருக்கான நிவாரண நிதி வழங்குவார் என்று நாமும் நம்புவாங்க. நீங்களும் அதை சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இதை அப்படியே மக்களும் பார்வையிட்டு இந்த மாதிரியான ஒரு பேரிடர் காலத்துல விவாதம் சொல்ல அரசாங்க நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நான் நன்றி.